கிரகங்களுக்கும் நமது வாழ்க்கைக்கு எந்த விதத்திலையும் தொடர்பே கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு கிரகத்தை வைத்து அனுமானித்து அந்த கால அடிப்படையில் அந்த கிரகம் இதெல்லாம் செய்யும், அந்த கிரகத்தினுடைய குறியீடுகள் இதெல்லாம் செய்யுன்றது புரிஞ்சுக்கிறது தான் ஜோசியமே தவிர கிரகத்துக்கும் நமக்கு தொடர்பு கிடையாது. நம்ம பேசுறதுக்காக சொல்றோம், அந்த கிரகம் அடித்து துவைக்கும்னா அந்த கிரகத்தினுடைய அந்த காரகம் அடித்து துவைக்கும். ஒரு ஜாதகத்தையே பார்க்காம அவருக்கு பேர் வந்து திருன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ திருவாசகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் அப்படின்ற கிரகம் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா உச்சமாக இருக்குது, இல்லைன்னா நீசமாக இருக்குது. உடனே வந்து இது வந்து சுக்கிரன்றது வந்து மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது அவர் ஜாதகத்தையே பார்க்காம உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் என் பேர் செந்தில் சார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நோயோ அல்லது கடன் பிரச்சனையோ. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனலில் ஜோதிடம் குறித்த தகவல்கள், நிறைய தகவல்களை அடிப்படை லாஜிக்கோட பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் நம்ம ராஜநாடியில் நாமநாடி எனப்படக்கூடிய அந்த பேர்களை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். அப்போ பேர்களை வச்சு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னா, நிறைய பேருமே இன்னுமே அது ஏதோ நியூமராலஜி அல்லது இந்த ஃபஸ்ட்டு லெட்டரையும் கடைசி லெட்டரையும் சேர்த்து அதுக்கு ஒரு நம்பர் வச்சு ரெண்டையும் கூட்டுறது, அது மாதிரியோ இது மாதிரி தான் நினைக்கிறாங்க. இல்லைன்னா வந்து நட்சத்திர நாமங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா இந்த லெட்டரில் இந்த பேர் வச்சுருக்கணும், இதைத்தான் வந்து இவர் சொல்கிறாரு போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது எதுவுமே கிடையாது. இந்த பெயர்கள் எப்படி உற்பத்தி ஆகிறது அல்லது ஒரு பெயரை வைத்து எப்படி பலன் சொல்லப்படுகிறது என்றால், ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குது. வலுனா நீசம் வலுவா உச்சம் வலுவான ரெண்டுமே வலு. வலுங்கிறது என்ன நான் மீன் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் நார்மலை விட அப்நார்மலாக ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் சனின்ற கிரகம் மீனராசியில் இருக்குது. மீனராசியில் சனிக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியத்துவம் இருக்கான்னு நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா புக்குலேயோ ஜோசியத்துலேயோ மீனராசியில் சனிக்கு எந்த வேல்யூமே இல்லை. அதே சனி கும்பராசிக்கு வந்துருச்சு அப்படின்னா எடுத்தோடனே ஜோசிக்காரங்களை கொடுத்தா என்ன சொல்லுவாங்க, ஆட்சி பெற்ற சனின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆட்சிங்கிற ஒரு வேல்யூ அது பெற்றுச்சு இல்லையா, அப்போ அந்த கிரகம் முக்கியமாயிருச்சு. அதே சனி மீனத்திலிருந்து கடந்து போய் மேசத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னா ஜாதகத்தை திறந்தோடனே சொல்லலாம் சனி நீசமாக இருக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து சனி துலாத்தில் இருக்குது அப்படின்னா சனி உச்சமாக இருக்குது. சனி மகரத்தில் இருக்குன்னா சனி ஆட்சியாக இருக்குது. சனி கடகத்தில் உட்காந்துச்சுன்னா தனது ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்குது. அப்போ தனது ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம், நீசம் பெற்ற கிரகம், இது எல்லாமே வலுவான கிரகங்கள். அப்போ வலுவான கிரகங்கள் என்ன செய்யும் அப்படின்னா பாசிட்டிவையும் செய்யும், நெகட்டிவையும் செய்யும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வலுவான கிரகங்கள் பாசிட்டிவ் மட்டும் தான் செய்யும், ஆட்சி பெற்ற கிரகங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னா நான் ஒரு இடத்துல சொல்லிக்கிறேன், அடித்து துவைக்கும் ஆட்சி கிரகங்கள்னு சொல்லிக்கிறேன். உங்களை நிம்மதியாகவே வாழ விடாமல் பண்ணிடும். ஏன் அப்படின்னா அந்த கிரகம் ஒரு பவர் எடுத்து, ஒரு சார்ஜ் எடுத்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அந்த கிரகத்தினுடைய சாயலாக மாற்ற முயற்சி செய்கிறது. நான் சொல்றது கிரகங்கள் மாற்ற முயற்சி செய்கிறது இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அதை பேசுகிறோம். கிரகங்களுக்கும் நமது வாழ்க்கைக்கு எந்த விதத்திலையும் தொடர்பே கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு கிரகத்தை வைத்து அனுமானித்து அந்த கால அடிப்படையில் அந்த கிரகம் இதெல்லாம் செய்யும், அந்த கிரகத்தினுடைய குறியீடுகள் இதெல்லாம் செய்யுன்றது புரிஞ்சுக்கிறது தான் ஜோசியமே தவிர கிரகத்துக்கும் நமக்கு தொடர்பு கிடையாது. நம்ம பேசுறதுக்காக சொல்றோம். அந்த கிரகம் அடித்து துவைக்கும்னா அந்த கிரகத்தினுடைய அந்த காரகம் அடித்து துவைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 விதிகளில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ரொம்ப முக்கியமானது. அதற்கடுத்து ராகு கேதுவுக்கு, ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ ஒரே ராசியில் இணைந்திருக்கக்கூடிய கிரகம் வலுவானது. ராகுவுக்கு 5வது ராசியிலோ 9வது ராசியிலோ இருக்கக்கூடிய கிரகம், 9வது ராசியிலோ இருக்கக்கூடிய கிரகம் வலுவானது. அப்போ எப்படி ஆட்சி கிரகத்துக்கு ஒரு பலன் சொல்கிறோமோ அதே மாதிரி உச்ச கிரகத்துக்கு ஒரு பலன் சொல்கிறோமோ அதே மாதிரி நீச கிரகத்துக்கு ஒரு பலன் சொல்கிறோமோ அதே போலவே ராகு கேதுக்கு 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகமும் சமமானது. அப்போ இது ஒரு 5 ரூல் ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த 5 ரூலில் இந்த 5 ரூலை தவிர நீங்கள் எந்த ரூலையும் ஜோசியத்தில் பார்க்கவே தேவையில்லை. நீங்கள் எடுத்த உடனே இந்த ஜாதகத்தில் இந்த 5 ரூலுக்குள்ள ஒரு கிரகம் மாட்டிக்கிச்சுன்னா இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து இதை விட இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் முக்கியமான கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு. வக்ரம் அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு ஒரு கிரகம் நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில் காட்சிப்பிழை தோற்றமாக அந்த கிரகம் பின்னோக்கி நகர்வது போல ஒரு பாவனை செய்யும். அந்த கிரகம் பாவனை செய்யறதுல நம்மளுடைய ராசி மண்டலங்கள் நகரும் பொழுது அப்படி தெரியுது, அது பேர் வக்ரம். பரிவர்த்தனைங்கிறது வந்து இந்த ராசியினுடைய அதிபதி அந்த ராசியிலும், அந்த ராசியினுடைய அதிபதி இந்த ராசியிலும் மாறி மாறி பரஸ்பரம் பரிவர்த்தனை செய்து கொள்வது தங்கள் ராசிகளை. விளிம்பு என்பது ஒரு கட்டத்தில் ஆரம்பத்தில் 2 டிகிரியில் ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது இறுதியில் 2 டிகிரியில் ஒரு கிரகம் இருந்தாலோ அது பேர் விளிம்பு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு இந்த 3 நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலுவானது. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்ன 5 ரூல் இருக்கு இல்லைங்களா, அந்த 5 ரூலை விட இது 2 மடங்கு வலிவு பெற்றது. அப்போ இந்த இதில் ஒரு 5, அதில் ஒரு 3, 8 ரூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 8 ரூல் தான் ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இம்பேக்டை கொடுக்க போகுது. அதை சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் உங்கள் வாழ்க்கையாகவே இருக்க போகிறது. என்ன வாழ்க்கையாக இருக்க போகிறது? உங்களுடைய பிரச்சனை என்னன்றதே அதை தான் சொல்லும், பாசிட்டிவ் என்னன்றதை அதை தான் சொல்லும். உதாரணத்துக்கு சுக்கிரன் அப்படின்ற கிரகம் வக்ரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா உச்சமாக இருக்குது, இல்லைன்னா நீசமாக இருக்குது. உடனே வந்து இது வந்து சுக்கிரன்றது வந்து மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம், கலத்தரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க ஜோசியராக இருந்து. உச்சமான கிரகமோ அல்லது நீசமான கிரகமோ அல்லது வக்ரம் பெற்ற கிரகமோ பரிவர்த்தனை பெற்ற கிரகமோ அடித்து துவைக்கும். என்ன செய்யும்? அவருக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது, தாமதமாக்கிறோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பல வீடியோக்களில். அப்போ இந்த இடத்துல நம்ம என்னத்தை கொண்டு வந்து சேர்க்கிறோம்னா அங்கே பேர்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். இப்போ என்ன பேர்களை சேர்க்க போகிறோம்? அது என்ன லெட்டர்ஸ் இருக்கா, நம்பர் இருக்கானா? நம்பர் இல்லை, லெட்டர் இல்லை, ஒரு பேரினுடைய மீனிங். திரு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது சார். ஒருத்தருக்கு திரு அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. திருப்பதி, திரு திருன்னு வருதா? திரு திரு அப்படின்ற பேர்ல எது எது ஆரம்பிக்குதுன்றதை நீங்க பாத்துக்கங்க. அது அல்லது திருவுனுடைய சமஸ்கிருத பேர் வந்து ஸ்ரீ, ஸ்ரீதர்னு பேர் ஆரம்பிக்கும் இல்லையா?
ஸ்ரீதர். அப்போ திருன்ற பேரில் திருமா வளவன் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் வச்சுக்கிறாங்க, திருப்பதின்னு பேர் வச்சுக்கிறாங்க, திருவெங்கடம்னு பேர் வச்சுக்கிறாங்க, திருவாசகம்னு பேர் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? நான் சொல்றது சரியான? ஸ்ரீரங்கநாதன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க, ஸ்ரீதரன் பேர் வச்சுக்கிறாங்க. அப்போ ஸ்ரீ, திரு இது எல்லாமே சுக்கிரனுடைய பெயர். வெள்ளை அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பெயர். சுந்தரம்னா அழகு, அது சுக்கிரனுடைய பெயர். செல்வம் அப்படின்னா அது சுக்கிரனுடைய பெயர். தனம் அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர். லக்ஷ்மணன் அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்ற மீனிங் புரியுதா? அப்ப சுக்கிரன் என்ன மீனிங் கொடுக்குதோ அந்த மீனிங்கை குறிக்கக்கூடிய பெயர்கள் நிறைய இருக்கு. செல்விங்கிற பெயர், செல்வன்கிற அப்ப ஆண்கள் ஜாதகமா பார்த்தோம்னா செல்வன் இல்லைங்களா? ஸ்ரீ, திரு, சுந்தரம், கோபால், கோ அப்படிங்கிறது, அப்புறம் பால் அப்படிங்கிறது தனப்பால், ஜெயபால், இந்த பால் அப்படிங்கக்கூடிய மீனிங் வரக்கூடிய பெயர்கள். இது எல்லாமே சுக்கிரனுடைய பெயர்கள். அப்போ சுக்கிரன் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஜாதகத்தில் நான் என்ன பேசணும், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் அவருக்கு திருமண தாமதமோ, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையோ, திருமண வாழ்க்கையில் முறிவுகளோ ஏற்படுது, அல்லது யாராச்சும் கூப்பிட்டு ஓடி போயிடுவார், இல்லைன்னா காதல் திருமணம் பண்ணிக்குவார், ஒன்று அவசரமாக இவர் விருப்பத்துக்கு திருமணம் பண்ணிக்குவார், அல்லது இவருடைய வேற விருப்பத்துக்கு திருமணம் பண்ணால் இவருடைய விருப்பப்படி இல்லாமல் பிரச்சனையாகுது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தையே பார்க்காம அவருக்கு பேர் வந்து திருன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ திருவாசகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும். எப்படி குழப்பம் ஏற்படலாம்? ஒன்று 29 30 வயசுக்கு மேலே ஆயிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு கடைசி வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பார். 22 வயசுலேருந்து பொண்ணு பார்ப்பாங்க, கடைசி வரைக்கும் கிடைக்காம 29 30 வயசு ஆகி கல்யாணம் ஆகும். சிலருக்கு வந்து 24 25 வயசுல கல்யாணம் ஆயிரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடையிலேயே வந்து ஃபேமிலி பிரேக்கப் ஆகிற அளவுக்கு போயிடும். நிறைய பேர் இங்கே கல்யாணம் பண்ணி இங்கே விட்டுட்டு ஃபாரின் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனைனா டிவோர்ஸ் தான் ஆகணுன்ற அவசியம் இல்லை, என்ன வேணாலும் நடக்கலாம். இங்கேருந்து மிலிட்ரிக்கு போயிடலாம், ஃபாரின் போயிடலாம், அல்லது ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பாங்க, இவங்களுக்குள்ள அந்யூன்யம் இல்லாமல் போயிடலாம், குழந்தை பிறப்பு இல்லாமல் போயிடலாம். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இல்லறத்தை நடத்துவதற்கான தகுதியை இழந்து விடுவார்கள். அப்போ இப்போ எப்படி சுக்கிரன் பவராகும் பொழுது என்ன பலனை கொடுக்குதோ அந்த பலன் இவருக்கு சுக்கிரனுடைய பேர் இருப்பதால் வந்து விடுகிறது. வெள்ளையப்பன்னு ஒருத்தருக்கு பேர் இருக்கும், வெள்ளையன்னு பேர் இருக்கும். வெள்ளைங்கிறது வந்து சுக்கிரனுடைய பேர். அப்போ வெள்ளையப்பன், வெள்ளையன், வெள்ளைச்சாமி இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆயிரும், திருமண வாழ்க்கை சிக்கலாகி போயிடும். அப்போ நான் சொல்லக்கூடிய பேஸ் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வரும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு வந்து இந்திரன் பேர் இருக்குது, இல்லைன்னா சதீஷ் அப்படின்னு பேர் இருக்குது, ரதீஷ் அப்படின்னு பேர் இருக்குது. இந்த இஸ்ன்னு முடியக்கூடிய பேரெல்லாம் சனியினுடைய பேர். அப்போ சனிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் எதை குறிக்கிறது அப்படின்னா வேலையை குறிக்குது, அல்லது மரபு ரீதியான பிரச்சனையை குறிக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சதீஷ், தினேஷ், சுரேஷ், இந்த மாதிரி ஹரீஸ், இந்த மாதிரி பேர் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வேலை விஷயமா ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க, ஒரு முடிவுக்கே வர முடியாமல். மரபு வினைகள் தொடர்பாக ஜெனட்டிக்கான டிசீஸ் நிறைய அவங்களுக்கு இருக்கும், ஜெனட்டிக்கான பண்புகள் அவங்கள்ட்ட நிறைய வெளிப்படும்.
அதனால தான் நிறைய பேர் 2 திருமணம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா 2 திருமணம் பண்ணி வச்சிருப்பாரு. இந்த மாதிரி இஸ்ஸு இஸ்ஸுன்னு முடிகிறவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா 2 திருமணம் ஆகி போயிடும். காரணம் என்னன்னா அவங்க தாத்தாவுடைய, மாமாவுடைய, சித்தப்பாவுடைய, பெரியப்பாவுடைய, சின்ன தாத்தாவுடைய, சித்தியினுடைய அந்த மரபு குணங்கள் இவருக்குள்ளே வந்துடும். அப்போ இதே போலவே குருவனுடைய பேர் இருக்கு. குருவுனா என்ன? குருவுனா தங்கம்னு சொல்கிறாங்க. தங்கராஜ், கனகராஜ். கனகம்னா தங்கம் இல்லைங்களா? கனகராஜ். பாக்கியநாதன், பாக்கியம்னா குரு, பாக்கியநாதன். அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா அந்த குருவுடைய பேர்? குருவுடைய பேர் உலகத்தினுடைய பேரும் குருவுடைய பேர் தான். அதாவது பார், உலகநாதன், பூமிநாதன் வர்றது சந்திரனுடைய பேராகவும் இருக்கும், சில நேரத்தில் குருவனுடைய பேராகவும் இருக்கும். அப்போ குருவனுடைய பண்புகள் என்ன அப்படின்னா, குருவனுடைய பண்புகள் பொதுவாக அவமானப்படுவது. அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய அந்த கான்சியஸாக யார்ட்டையும் கெட்டு போயிடக்கூடாது, நம்ம பேர் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறது குருவனுடைய பண்பு. அப்போ இந்த பேர் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், இந்த பார், உலக, பூமி, இந்த மாதிரி இப்போ பேர் இருக்குங்களா, பூமிநாதன், பூமி பாலன், இந்த மாதிரி பேர் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அவமானங்கள் சந்திச்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த கருக்கலைதல் ஏற்படும். ஏன்னா குருங்கிறது கருக்கலைதல். குழந்தை பிறப்பு பேர், குழந்தை பிறப்பு பிரச்சனை ஏற்படும். நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போகிறவங்க, பேரை கெடுத்துக்கிறவங்க, இடையில யாரோடையாச்சும் பழக்கத்தை ஏற்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில பேரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த குருவனுடைய பேரில் இருக்கிறவங்க. அப்போ செவ்வாயுடைய பேர் எடுத்தோடனே செவ்வாயினாலே முருகன் தான். அப்போ செவ்வாயுடைய பிரச்சனை என்ன ஜாதகத்தில் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் என்ன செய்யும் அப்படின்னா கடனையோ, உடல் நல கோளாறுகளையோ, துரோகங்களையோ, நண்பனால் பிரச்சனையோ, சகோதரனோட சண்டை சச்சரவுகளையோ, நிறைய வழக்குகளையோ கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது அவர் ஜாதகத்தையே பார்க்காம உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் என் பேர் செந்தில் சார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நோயோ அல்லது கடன் பிரச்சனையோ அல்லது ஏதோ ஒரு வகையில் செவ்வாயினுடைய தொல்லையோ வந்துடும். ரத்தத்தில் பிரச்சனை இருக்கலாம், எலும்பு முறிவுகள் ஏற்படலாம். அதனால தான் மணின்னு பேர் வச்சுருக்கவங்க யார் வேணாலும் பாருங்களேன், சுப்பிரமணின்னு பேர் வச்சுருக்கவங்க, மணின்னு பேர் வச்சுருக்கவங்க யார் வேணாலும் பாருங்கள், கால் உடஞ்சு பிளேட் வச்சுருவாங்க. அவங்க வீட்லேயோ யாராச்சும் ஒருத்தவங்க கால் உடஞ்சு போயிடும். அப்போ மணி என்பது நோய், மணி என்பது எலும்பு முறிவு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மணி, முருகன் பேர் வச்சிருக்கவங்க, செந்தில் ஆண்டவன், குமரன், கந்தசாமி, இந்த மாதிரி முருகனுடைய பேரை தாங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாத்துக்குமே வந்து கடன் தொல்லைகள் அதிகமாகிட்டே இருக்கும். யாரெல்லாம் முருகன் பேர் வச்சிருக்காங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சு ஒரு கடை வச்சுருப்பாங்க, முருகன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு கடை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பேர் வச்சாலும் கூட அந்த அந்த கடை கடைசி வரைக்கும் கடன்லேயே தான் ஓடும். இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு அவன் ஆட்டை போட்டு ஓடி போயிடுவான், கூட இருக்கிறவன் ஏமாத்திட்டு ஓடிடுவான். அப்போ முருகன் பேர் வச்சா செவ்வாயினுடைய தன்மைகள் அதிகமாகுது. அப்போ இப்போ என்னன்னா வெறும் அவருடைய பேர் முருகன் தெரியுது அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், ஜாதகத்தையே பார்க்க தேவையில்ல, அவர் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வச்சு செய்ய போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய பேர் இருக்குது சார், பேரே ராஜா அப்படிங்கிறப்ப நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சது சூரியன் பவராக இருக்குன்னு அர்த்தம். அப்போ சூரியன் பவராக இருந்தால் அவர் என்ன வேலை பார்ப்பார் அப்படின்னா அரசு வேலையோ சொந்த தொழிலோ பூர்வீக தொழிலோ செய்வார். அப்பாவுடைய அன்பு சுத்தமாக இருக்காது. அதே போல் அவருமே வந்து அரசியலுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறப்பு பிரச்சனை இருக்கும். யாரெல்லாம் சங்கர், ரவி, ரகு, அருண், பாஸ்கர், பிரகாஷ், பரத் இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ அவங்களுக்கு வந்து சந்ததி விருத்திகளில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யுது. அப்போ சூரியன் பவர் ஆகும்பொழுது ஆளுமைகள்லையும் சிக்கல் வருது. அவங்க நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்கணும்னு நினைப்பாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி வேலை வாங்க முடியலையேன்ற பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி இங்கே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்கள் வலுவாகும் பொழுது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து இன்னொரு ஸ்டேஜும் பார்ப்போம். அப்போ சந்திரனுடைய பேர் அப்படிங்கிறப்ப என்னது, ஒருத்தருக்கு வந்து பாரதின்னு ஒரு பேர் இருக்குது, ராதா கிருஷ்ணன் ஒருத்தருக்கு பேர் இருக்குது, ராதான்னு ஒரு பேர் இருக்குது, ராம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதெல்லாம் சந்திரனுடைய பேர். அப்போ சந்திரனுடைய பேர் யாருக்கெல்லாம் இருக்கும்? ஜனார்த்தனன், மனோகரன், இந்த மாதிரி பேர்லாம் சந்திரனுடைய பேர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில், ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோமே நம்ம அப்படின்ற மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, அப்புறமா வந்து சொல்லிக் கொடுக்குறது, மிலிட்ரி, அப்புறமா டீச்சிங் செக்டார்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், இது மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ நம்ம எல்லா கிரகங்களையும் பார்த்து புதனை பார்க்கணும். புதன்கிறது வந்து பொதுவாகவே வந்து பெருமாள், திருப்பதி, ஹரிஸ், ஹரி, கோபி, முரளி, இந்த மாதிரி ஆண்கள் பேர்கள்லாம் சொல்லி. இந்த புதனுடைய பிரச்சனைனா லேண்டு, டாக்குமெண்ட்டு, ஒரு மாதிரி நம்ம வந்து ஏதாச்சும் சும்மா இருக்கக்கூடிய வாழ்க்கைக்குள்ளே போய் நம்மளாவே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து வச்சு பஞ்சாயத்தாக்கி விடுறது. அப்புறம் காதல் பிரச்சனைகளை சந்திக்கிறது, கல்வியில் தடைபட்டு ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு மேலே வருது, மரபு ரீதியான பிரச்சனை அவங்களுக்கு நரம்பு, தோல், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ எல்லா கிரகங்களையும் தனித்தனியாக பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ என்னன்னா எல்லா கிரகங்களும் தனித்தனியாகவும் சில பிரச்சனைகளை செய்யும். ரெண்டு கிரகங்கள் கூடும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு சூரியனும் சனியும் சேர்ந்துருக்கு சார். சூரியன் சனி சேர்ந்திருந்தா அது பிரேக்கப் அப்படின்னு சொல்கிறோம். பிரேக்கப்னா என்ன பிரேக்கப்? சூரியன் சனி சேர்ந்துருக்கவங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் திடீர்னு வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரி ஆயிரும். வேலையை திடீர்னு விட்டுட்டு வந்துருவாங்க, செய்யக்கூடிய தொழிலை சடக்குன்னு விட்டுருவாங்க, படிச்சுட்டு இருக்கும்போது பாதியில் விட்டு வந்துருவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க பாதியில் விட்டு வந்துருவாங்க, ஒரு வீடு கட்டுவாங்க பாதியில் நிறுத்திடுவாங்க. இது மாதிரி பாதி பாதியில் நிற்கிறது எல்லாமே சூரியன் சனி. அப்போ சூரியனும் சனியும் சேரும்பொழுது அதனுடைய பேர் என்னன்னா ராஜேந்திரன், ராஜேஷ், ஆனந்த், சந்தோஷ், மூர்த்தி, இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே அது. அப்போ மூர்த்தின்னு பேர் வச்சுருக்கவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, நல்லா லைஃப் நார்மலாக போயிருக்கும், திடீர்னு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி தலையில் அடிபடும், ஒரு 6 மாதம் பிரேக்கப் ஆயிரும், அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அப்போ மூர்த்தின் பேர் வச்சிருக்கவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தலை முதுகுத்தண்டு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், எலும்பு, பல்லு, கண்ணு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடன் தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த அவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சரவணன், சரிங்களா, செந்தில், இந்த மாதிரி பேர்கள் இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி கிரகங்கள் சேரும் பொழுது ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா கோபால் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். அவங்களுக்கு பொதுவாக பார்க்குறப்ப அவங்களுக்கு சின்ன வயசுலேயே படிப்பெல்லாம் நிறுத்திட்டு தொழிலுக்கு போயிடுவாங்க. குருவும் சனியும் சேரும் பொழுது ராஜகோபால், சுந்தரம், இந்த மாதிரி பேர்கள் வரும். அவங்களும் பாதியிலே வேலையை விட்டுருவாங்க, பாதியிலே வேலையை விட்டுருவாங்க, பாதியிலே படிப்பு விட்டுருவாங்க, தொழில் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய கிரகங்கள் சேர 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 இப்போ சூரியனும் புதனும் சேருதுன்னா நடராஜ், ராதாகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் பேர் வரும். இவங்க எல்லாமே புரோக்கர், குழந்தை பிறப்பு பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திப்பாங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய கூட்டு, அதுக்கப்புறமா கிரகங்களுடைய பொசிஷன், இதை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால இந்த கிரகங்கள் என்ன பெயரை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சில விஷயங்கள் புரிஞ்சுக்க முடியும். சார், நீங்கள் சொல்கிற விஷயங்களை சிலது ஒத்து போகுது. இப்போ எங்கள் அப்பா பேர் மூர்த்தி, அப்போ எனக்கு எப்படி இருக்கும் ஜாதகம்னா உங்களுக்கும் அந்த சனி சூரியன் சேர்ந்துருக்கும், உங்களுக்கும் தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கும் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கும் இடையில பாதி பாதியில் விட்டுட்டு விட்டுட்டு அடுத்தடுத்த வேலைக்கு போவீங்க.
அப்போ ஒரு பெயர் எனக்கு வந்தாலோ அல்லது எனது பிள்ளைக்கு வந்தாலோ அல்லது எங்கள் அப்பாவுக்கு வந்தாலோ எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு வந்தாலோ நானும் அதே போல் பிரச்சனைகள் இருப்பேன். அப்போ ஒரு பெயரை வச்சு உங்களை சுற்றி இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ சார் ஒரு ஜாதகத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், சூரியன் பரிவர்த்தனை ஆகி இப்போ 5-6 கிரகங்கள் நீங்கள் சொன்ன சிக்கல் இருக்குது. அப்போ அவருக்கு என்ன 5 பேர் வருமானா? இல்லை சார், இந்த 5 கிரகங்களில் இப்போ அவருக்கு ஏதாச்சும் ஒரு பேர் குறிப்பாக வரும் இல்லையா? அவருக்கு வந்து வெங்கடேசன் பேர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செவ்வாயும் புதனும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ செவ்வாயும் புதனுடைய வேலைகள் அந்த ஒரு ஜாதகத்தில் வலுவாக நடக்க போகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ மீதி சூரியனுடைய பிரச்சனை நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த செவ்வாய் புதனுக்கு ஈக்குவலாக நடக்காது. அப்போ செவ்வாயும் புதனும் சேர்ந்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றதுனால அவருக்கு வெங்கடேஷ் அப்படின்னு பேர் வந்துருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ சரியாக புரிஞ்சுக்குங்க நம்ம ஒருத்தருடைய பெயர். அப்போ பேர் வந்து நல்லது தானே சார் செய்யும் அப்படின்னா பேர் கண்டிப்பாக நல்லதையும் செய்யும், மிகப்பெரிய தீமையும் செய்யும். நம்ம நல்லது செய்யாட்டினா கூட பிரச்சனை இல்லைங்க, கெட்டது செஞ்சிடக்கூடாதுன்னு பயப்படுறோம் இல்லையா? ஆனால் அந்த பேர் தான் அவருடைய கெட்டதாகவும் இருக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்களுடைய பெயரை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக கூகுள் ஆகும். அகராதின்றதை சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணி இந்த பேருக்கான மீனிங் என்னன்னு பாருங்க. அந்த மீனிங்கை எந்த கிரகம் குறிக்குதுன்னு பார்த்து அந்த பிரச்சனை தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கு நீங்கள் அவேர்னஸாக இருந்தீங்கன்னா அப்போ தப்பிச்சிடலாமானா தப்பிக்க முடியாது. கொஞ்சம் அடி நம்மளுக்கு தெரிஞ்சு விழுகுமே தவிர தப்பிக்கவே முடியாது. அப்போ விதி விடாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் சரியா. நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி அதை கடந்து போகிற வரைக்கும் கொஞ்சம் திடமாக மனோதிடத்தோடு நீங்கள் வாழ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னும் நிறைய தகவலில் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.